எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 5.5 சென்ட்டுங்க. 5.5 சென்டில் பாரம்பரியமான வீடு, ஜம்முன்னு குடியிருக்கலாமுங்க. ரெட்டின்னு பாத்ரூம்பு தண்ணி எல்லாம் இருக்குதுங்க. நல்லா ஓட்டு விலை வீடு. சொல்லும் விலை 11 லட்ச ரூபா கேட்குறாங்க. 5.5 சென்டு இந்த வீடுங்க. பூரா வெட்டு கையெல்லாம் ஜம்முன்னு இருக்குதுங்க. தண்ணி தொட்டி, ஓட்டுரு சுற்றி வர இடம் நல்லா இருக்குதுங்க. 5.5 சென்டு ஜம்முன்னு இருக்குது. எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் இருந்து தாமரைக்குளம், தாமரைக்குளத்துலேருந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா நேராக ஒரே ரோடுங்க. எம்ஏகவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது.
வீட்டுக்குள்ளே.
10க்கு 16 ஒரு ஹாலு, சமையல் ரூம்பு.
போட சொன்ன உங்களுக்கு
இல்லை, இந்த பக்கத்துல தான்.
அந்த வெங்காயம்
வெங்காயம்.
காலத்து கவுண்டரோட.
ஆ ஆ.
நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ண வேண்டாம். சொல்லும் விலை 11 லட்ச ரூபா, நெகாசியபிள் ஆகும். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள்.